Hi guys, welcome back to K J Sammy Vlogs. So இன்றைக்கி நம்ம வந்து Crab Masala Recipe தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் கிராப் லவர்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த ம கிராப் மசாலா ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தட், ரொம்ப கம்மி இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு இந்த ரெசிபியை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம நண்டை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நண்டை நம்ம வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணிவிட்டு நம்ம மசாலா ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். மசாலாக்காக வந்து வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் தான் எல்லாமே. ரொம்ப சிம்பிளான மெத்தட். ஸோ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஆனியன்ஸை நம்ம சாப் பண்ணி எடுத்துருக்கோம். ஃபோர் டு ஃபைவ் ஆனியன்ஸை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் வரணும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம பூண்டு ஒரு சிக்ஸ் டு செவன்
பூண்டை நல்லா இடித்து எடுத்திருக்கேன். ஸோ அதை நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஸ்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுங்கள். ஆல்ரெடி வீட்டில் அரைச்சி வச்சுருந்தோம் நாங்கள், அந்த இஞ்சி பூண்டு தான் ரொம்ப கொஞ்சமாக நாங்கள் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். மிக்ஸ் பண்ணி நல்லா கோல்டன் ப்ரௌன் வெங்காயம் ஆன பிறகு நம்ம சாப்ட் டொமேட்டோஸ் ஒரு த்ரீ டொமேட்டோஸ் ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா ஃபைன்லி சாப் டொமேட்டோஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சமாக இதில் இப்போ உப்பு, மஞ்சத்தூள் அண்ட் மசாலா ஆட் பண்ண போகிறோம். ஸோ மசாலா வந்து கொரியாண்டர் மசாலா, மல்லி மல்லித்தூள் இருக்குல்ல, அதுவும் மிளகாத்தூள் மிக்ஸாக இருக்குது. ஸோ அந்த மசாலா ஆல்ரெடி வீட்டில் ப்ரிப்பேர்டாக இருக்குது, மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அது வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக நான் என்ன ஆட் பண்ணியிருக்கேன்னா ஆச்சி பிராண்டோட ஃபிஷ் மசாலா தான் ஆட் பண்ணியிருக்கோம். இதில் ஒரு டூ ஸ்பூன் வரைக்கும் ஆச்சி மசாலாவோட ஃபிஷ் மசாலா, ஆச்சி பிராண்டோட ஃபிஷ் மசாலா ஆட் பண்ணியிருக்கோம். இதுதான் ஒரு எக்ஸ்ட்ரா மசாலா. மற்றபடி எல்லாம் ஹோம் மசாலாஸ் தான் நீங்கள் பார்த்தீங்க. ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு வாட்டர், ஒரு ஹாஃப் கிளாஸ், ஹாஃப் கிளாஸோட கொஞ்சம் கம்மி அவ்வளோ வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ that tomatoes வந்து நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நம்ம இதை குக் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் டொமேட்டோஸ் எல்லாமே நல்லா சாஃப்டாக குக் ஆகிருக்கும். டொமேட்டோ சாஃப்ட் ஆன பிறகு நம்ம இதில் வந்து கிராப்ஸ் ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஒன் பை ஒன்னாக நல்லா ஆட் பண்ணிவிட்டு கிராப்ஸ் அந்த மசாலாவில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு
ஒரு லிட் வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். இது குக்கான இண்டிகேஷன் வந்து இப்போ ரெட் மசாலா இருக்கு இல்லையா, இது வந்து கம்ப்ளீட்டாக குக் ஆன பிறகு இதோட கலர் சேஞ்ச் ஆகும். கொஞ்சம் லைட் ப்ரௌனிஷ் கலரில் சேஞ்ச் ஆயிடும். அதுதான் இதோட குக்கான இண்டிகேஷன். ப்ளஸ் இதோட ஃப்ரேக்ரன்ஸ், அந்த ஃபிஷ்ஷோட ஃப்ரேக்ரன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த கிராபோட ஃப்ரேக்ரன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும் குக்கான பிறகு.
ஸோ எஸ், யம்மியான டேஸ்ட் டேஸ்டியான கிராப் மசாலா ரெடி. ஸோ இதில் வந்து ஒரு three to four kokum add பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தட், அது இல்லாமல் ரொம்ப டேஸ்டியான crab masala. That's it guys. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா please like, share and subscribe பண்ணுங்கள். இந்த கிராப் மசாலா கூட நாங்கள் வந்து ஃபிஷ் கிரேவி பண்ணியிருந்தோம். அது ஃபிஷ் கிரேவியோட ரெசிபி வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஆட் பண்ணுறேன். So thank you for வாட்சிங் K J Sammy Vlogs. Bye.